இட்லி, தோசை, சாதத்து கூட சேர்த்து சாப்பிடக்கூடிய பொடி வகைகள் தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒவ்வொரு பொடியாக பார்க்கலாம். முதல்ல துவரம் பருப்பு. துவரம் பருப்பை இந்த மாதிரி ஒரு கப் எடுத்து ஒரு கனமான பாத்திரத்தில் இப்படி வறுத்துக்கோங்க. லேசாக வறுபட்டுக்கிட்டு இருக்கும்போது பூண்டு தோலோட ஒரு நாலஞ்சு பல் பூண்டு சின்ன பூண்டாக போட்டு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லேசாக வறுபட்ட உடனே மிளகா வத்தல் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் நாலஞ்சு போட்டிருக்கிறேன், நீங்கள் கூட குறைச்சி போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா வறுபட்டு செவந்து வரணும். நல்லா செவந்து வந்த உடனே இதை எடுத்து ஆற வச்சுக்கோங்க. அடுத்தது கடலைப்பருப்பு பொடி, அதுவும் ஒரு கப்பு கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். இது கூட கருவேப்பிலை சேர்த்து திரும்பவும் நம்ம வறுக்க போகிறோம். இதுவும் அதே மாதிரி வறுபட்டு வரணும். இதில் பூண்டு சேர்க்குறதுக்கு பதிலாக பெருங்காயத்தூளை நம்ம கடைசியாக சேர்த்துக்க போகிறோம். இப்போ கருவேப்பிலை லேசாக வறுபட்ட உடனே மிளகா வத்தல் அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுவும் கொஞ்சம் வறுபட்டு கொஞ்சம் பொறு பொறுப்பாக ஆனதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் பெருங்காயத்தூளை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயத்தூளை சேர்த்து இதையும் இறக்கி வச்சுக்கோங்க. நம்ம அரைக்கும்போது இதிலெல்லாம் உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு பொடியிலையுமே பெருங்காயத்தை போடலாம் அல்லது பூண்டு போட்டுக்கலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி வாசனைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம். அடுத்தது தேங்காய் பொடி செய்ய போகிறோம். இதுக்கு இதே மாதிரி பூண்டை முதல்ல வறுத்துக்கோங்க. பூண்டை வறுத்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் மிளகா வத்தல் சேர்த்து வறுத்துக்கோங்க. இது ஓரளவு வறுபட்டதுக்கப்புறம் இதில் தேங்காய், துருவின தேங்காய் ஒரு கப் அளவு சேர்த்து அதையும் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கனமான பாத்திரத்தில் வறுத்திங்கன்னா அது ஒட்டாமல் வரும், உங்களுக்கு அரைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மாதிரி கருவேப்பிலை பொடி அரைக்க போகிறோம். இந்த கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த ஈரம் வளர்கிற வரைக்கும் நல்லா காய வச்சுருங்க. காஞ்சதுக்கப்புறமா அதையும் இந்த பாத்திரத்தில் கனம் கனமான அகலமான பாத்திரத்தில் நம்ம வறுக்கணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கிறேன். அந்த உளுந்து லேசாக செவந்து வந்த உடனே அதில் தேவையான அளவு மிளகா வத்தல் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகா வத்தல் லேசாக வறுபடணும், கொஞ்சம் மொறு மொறுப்பாகணும். அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பெருங்காயம் சேர்த்து அதை இறக்கி வச்சுக்கோங்க. இதை இறக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் எள், இந்த எள்ளும் இந்த உளுந்தம்பருப்பும் இந்த கருவேப்பிலை பொடிக்கு வாசனையும் டேஸ்ட்டும் கொடுக்கும். வெறும் கருவேப்பிலையாக அரைச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. அதனால தான் இதெல்லாம் சேர்த்து நம்ம அரைக்கிறோம். இதுவும் டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இந்த எள்ளையும் ஒரு கப்பு போட்டு இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா ஈரம் போகிற வரைக்கும் தொட்டிங்கனாக்கா கையில் ஈரமும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் காஞ்ச மாதிரி வந்துடணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் லேசாக வறுத்து அடுப்பை சிம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையை மட்டும் மிக்சியில் மாற்றிக்கோங்க. மாற்றி ஓரளவு பொடி பண்ணிக்கோங்க. இந்த அளவு பொடியாகணும். ஆனதுக்கப்புறமா இந்த உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல் எல்லாத்தையும் சேர்த்து இன்னொரு தடவை அரைச்சிக்கோங்க.
உப்பு எல்லாத்துலேயும் நம்ம அரைக்கும்போது தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிடணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பொடியும் அரைக்கும்போது உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரு அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. எள்ளை தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா எள் வந்து கொஞ்சம் எண்ணெய் பச பசைய பசையாக இருக்கும். அதனால் எள்ளை தனியாக சேர்த்து அரைச்சி இது கூட கலந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் மிக்சியில் நீங்கள் அரைச்சி எடுத்து ஒரு கண்டெய்னரில் மாற்றி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்பப்போ சாதத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நீங்கள் சாப்பிடலாம். இந்த தேங்காய் பொடியெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்க முடியாது. அதனால் அளவாக மட்டும் அரைச்சி ஒரு வாரத்துக்குள்ளே காலி பண்ணுற மாதிரி செய்து பாருங்கள். எல்லா பொடியுமே டேஸ்ட்டாக இருக்கும்.